ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். அக்ஞாதிமார்க இதி சப்ரணயம் ஸ்வயாத்ராம் கிருத்வா பதேத பரமே வசதிம் சமாதௌ திருஷ்ட்வாத விச்யுதிம் அவாப்ய ததோதி கிண்ணஹ தம் மோக்ஷதம் நுவதி முக்தஜனாபிபோக்யம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியில பத்தாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி நிறைவு பதிகமான முனியே நான்முகனை பதிகத்தை நாம் அனுபவித்து வருகிறோம். இந்த பதிகத்தின் பத்து பாசுரங்களிலும் பகவான் அடியார்களுக்கு முக்தி அளிப்பவர், முக்தி பெற்ற பின் அந்த முக்தாத்மாக்களுக்கு இனிப்பவர் என்பதை காட்டி வருகிறார். அதிலே ஏழாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த ஏழாம் பாட்டுல வராகனாக அவதாரம் பண்ணி பூமி தேவியை மீட்டவர் பகவான் என்பதை காட்டுகிறார் நம்மாழ்வார். கோல வராகம் ஒன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய்ன்னு. அப்போ பிரளய கடல்ல மூழ்கி இருந்த பூமியை அவர்தான் மீட்கிறார்னா, பிறவி கடல்ல மூழ்கி இருக்க அவர் குழந்தைகளான நம்மையும் அவர்தான் மீட்க வேண்டும். பூமி பிராட்டிக்கு இனிய கணவனாக இருந்து ஆனந்தம் தந்தது போல நம் அத்தனை பேருக்கும் அவன்தான் நாதனாக இருந்து இனிக்க வேண்டும். அதை செஞ்சு காமிச்சிருக்காரு இல்லையா? அதை உணர்த்துவதுதான் ஏழாவது பாசுரம். மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, திருப்புளியாழ்வார் புளியமரம், புளியமரத்தடியிலே நம்மாழ்வார் இங்க கதறின்னு இருக்கார். ஏன்னா பெருமாள் அப்படியே காற்றாப்புல காட்டுட்டு, அதான் ஒரு உதாரணம் பார்த்தோமே, இலையில முக்காவாசி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மிச்சம் வச்சுட்டு போற மாதிரி இவருக்கு கிட்டத்தட்ட மானசீகமா வைகுண்ட அனுபவத்தையே கொடுத்துட்டு பழையபடி இங்கே கொண்டு வந்து வச்சுட்டார். ஆழ்வார் கதறுகிறார். எதிரில மோட்சம் கொடுக்கிறேன்னு கருட வாகனத்துல பிராட்டியோடு பெருமாள் வந்துட்டார். இப்ப நம்மாழ்வார் அந்த பெருமாள்கிட்ட கேள்வி கேட்கிறார், இப்படி மறுபடியும் என்னை இங்க கொண்டு வந்து வச்சுட்டியே, இது நியாயமா? ஸ்ரீதேவி பூதேவி இந்த பிராட்டியை மணப்பதற்காக நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாயோ அதை விட இந்த குருகூர் சடகோபன் நம்மாழ்வாரை மீட்டு உன் திருவடியில சேர்க்கணுங்கிறதுக்காக நீ இன்னும் அதிகமாக முயற்சி எடுத்திருக்கிறாய். ஸ்ரீதேவி தாயார திருக்கல்யாணம் பண்ணிக்க பாற்கடலை கடைந்தார். பூமி தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பிரளய கடலுக்குள்ளேயே வராகன் பன்றி வடிவத்துல போய் மீட்டுன்னு வந்தார். இந்த பாற்கடலை கடையும் போது எவ்வளவு எஃபர்ட் எடுத்தாரோ, பூமியை பிரளய கடல்ல இருந்து மீட்கும் போது எவ்வளவு எஃபர்ட் எடுத்தாரோ, அது ரெண்டையும் விட பாற்கடலை விட பிரளய கடலை விட பிறவி கடல்ங்கிறது பெருசு. அதுல இருந்து இந்த நம்மாழ்வார்ங்கிற என்னை மீட்பதற்காக நீ எத்தனை எத்தனை முயற்சி எடுத்திருக்கிறாய். அப்ப இந்த உதாரணம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பாற்கடல் உள்ள லக்ஷ்மி இருக்கா, பிரளய கடல் உள்ள பூமி தேவி இருக்கா, பிறவிக்கடல் உள்ள பராங்குஷ நாயகிங்கிற நம்மாழ்வார் இருக்கார். நீ அந்த ரெண்டு கடல்ல இருந்து அந்த ரெண்டு பேரை மீட்க எடுத்த எஃபர்ட்டை விட இந்த கடல்ல இருந்து என்னை மீட்க எடுத்த எஃபர்ட் ரொம்ப ஜாஸ்தி. அந்த முயற்சியெல்லாம் வீண் போகக்கூடாதுன்னா ஒழுங்கா அடியனுக்கு மோட்சம் கொடு என்று கேட்கிறார். அதுதான் ஏழாவது பாசுரம். கோல மலர் பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ நீல வரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்தது ஒப்ப கோல வராகம் ஒன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய் நீலக்கடல் கடைந்தாய் உன்னை பெற்று இனி போக்குவனோ? கோலமலர் பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ நீலவரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்ததொப்ப கோல வராகம் ஒன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய் நீலக்கடல் கடைந்தாய் உன்னை பெற்றினி போக்குவனோ? நம்மாழ்வார் பெருமாளை அழைக்கிறார். இது பார்க்கும்போது முன்பாட்டில் உள்ள கடைசி வரி அப்படியே இந்த பாட்டுக்கு முதல் வரியா வந்துரு தோணு தோணும், கிடையாது, வித்தியாசம் இருக்கு. இப்போது இந்த பாட்டின் முதல் அடி கோலமலர் பாவைக்கு அன்பு ஆகிய என் அன்பேயோ. போன பாட்டின் ஈற்றடிய நன்னா கவனிங்கோ. உனக்கேற்கும் கோலமலர் பாவைக்கு அன்பா என் அன்பேயோ. அப்ப அங்க அன்பா என் அன்பேயோன்னு இருக்கும். இந்த பாட்டுல கோலமலர் பாவைக்கு அன்பு ஆகிய என் அன்பேயோன்னு இருக்கும். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா ரெண்டு வித்தியாசம் இருக்கு. ஆகியங்கிற வார்த்தை நடுவுல சேர்ந்தது முதல் வித்தியாசம். போன பாட்டுல ஆகியங்கிறது கிடையாது, இந்த பாட்டுல ஆகியங்கிறது சேர்ந்திருக்கு. அப்போ போன பாட்டுல கோலமலர் பாவைக்கு அன்பா தனி, என் அன்பேயோ தனி. அப்ப ரெண்டு தனித்தனி தொடர்களாக இருந்தன. ஆனா இங்க ஆகியங்கிற வார்த்தை நடுவுல சேர்ந்து இப்ப ஒரே தொடரா சேவிக்கணும். கோலமலர் பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ, ஏன்னா அன்பாகியங்கிறதோட தொடர் முடியாது. அன்பாகிய என் அன்பேயோன்னா தான் பூர்த்தி ஆகும். அப்ப அங்கே ரெண்டு தனித்தனி தொடர்கள். கோலமலர் பாவைக்கு அன்பா கமா அல்லது ஒரு ஆச்சரியக்குறி, என் அன்பேயோ ஆச்சரியக்குறி. இங்க அப்படி இல்ல, கோலமலர் பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ சிங்கிள் ஆச்சரியக்குறி. அப்ப ஆகிய வந்து ரெண்டு தொடரையும் ஒன்னா சேர்த்துருத்து. இரு இது ஒரு வித்தியாசம். இது சொல்லமைப்புல பொருள்லையும் வித்தியாசம் இருக்கு. போன பாட்டுக்கு என்ன அர்த்தம்னா, கோலமலர் பாவையாகிய லக்ஷ்மிக்கு அன்பா அன்பன் என்னும்படியாக பகவான் இருக்கிறான். அப்போ அன்பு மிக்கவனா இருக்கார். ஆனா நம்மாழ்வார்ட்ட என் அன்பேயோ, எனக்கு அன்பே வடிவெடுத்தவனாக இருக்கிறாய். அங்க விட இங்கே அன்பு அதிகம்னு அர்த்தம். ஆனா இந்த இடத்துல அர்த்தமும் கொஞ்சம் மாறுபடும். கோல மலர்பாவை, கோல அழகான மலர்பாவை, தாமரையில் வீற்றிருக்கும் மகாலட்சுமி, அந்த பாவைக்கு லக்ஷ்மிக்கு அன்பாகிய அன்பாக இருப்பதாலே என் அன்பேயோ, என்னிடத்திலும் அன்பே வடிவெடுத்தவனாக இருப்பவனேன்னு அர்த்தம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்மாழ்வார் வந்து மகாலட்சுமிக்கு அடியவராக லக்ஷ்மியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராக இருக்காராம். பெருமாளுக்கு லக்ஷ்மியை ரொம்ப பிடிக்குமா, பிராட்டியை ரொம்ப பிடிக்கும்னா அவளோடு தொடர்புடைய பொருள்களையும் பிடிக்கும் இல்லையா? இப்ப லோகத்திலேயே ஒருத்தரை பாக்குறோம் இல்லையா, யாராவது ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னா அவருக்கு எந்தெந்த பொருள் எல்லாம் பிடிக்குமோ அந்த பொருள் மீதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இவருக்கு அன்பு வருது. இப்போ ஒருத்தருக்கு விராட் கோலியை பிடிக்கிறதுனா எம்ஆர்எஃப் பேட்டை வச்சிருந்தா நான் கிரிக்கெட் விளையாடுவேன் பார். அந்த காலத்துல நாங்கெல்லாம் டெண்டுல்கர் யூஸ் பண்றோம்ட்டு யூஸ் பண்ணுவோம். எம்ஆர்எஃப்ங்கிறது ஒரு டயர் கம்பெனிங்கிறதே பல பேருக்கு தெரியாது. அப்புறம் ஏன்பா எம்ஆர்எஃப் பேட் யூஸ் பண்றோம்னா எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை, டெண்டுல்கர் கையில எம்ஆர்எஃப் பேட் இருக்கு, விராட் கோலி கையில எம்ஆர்எஃப் பேட் இருக்கு, அதனால எனக்கும் வேணும். அது போல இப்போ ஒரு உதாரணம் தான், அக்கா இவாள்லாம் ஒண்ணுன்னு அர்த்தம் இல்ல. டெண்டுல்கர் மாதிரி மகாலட்சுமியா, எம்ஆர்எஃப் பேட் மாதிரி நம்மாழ்வாராம். பெருமாள் தான் இந்த குழந்தைன்னு வச்சுக்கோங்க, விளையாடக்கூடிய சிறுவன்னு வச்சுக்கோங்க. இவனுக்கு டெண்டுல்கரை பிடிக்கும், அதனால எம்ஆர்எஃப் பேட்டை பிடிக்கும். பெருமாளுக்கு மகாலட்சுமியை பிடிக்கும், அதனால மகாலட்சுமியின் தொண்டரான நம்மாழ்வாரையும் பிடிக்கும். ஒன்னா சேர்த்து பாருங்க, கோலமலர் பாவைக்கு அன்பாகிய நீ மகாலட்சுமி கிட்டதான் அன்பே வடிவெடுத்தவனா இருக்க, நேரடியா எங்கிட்ட அன்பு கிடையாது. ஆனா கோலமலர் பாவைக்கு அன்பாகிய லக்ஷ்மி கிட்ட அன்பு வச்சதுனால லக்ஷ்மியின் அன்பனாக லக்ஷ்மியின் பக்தனாக இருக்கும் என்னிடத்திலும் என் அன்பேயோ எனக்கும் அன்பனாக நீ ஆகிவிட்டாய். அதாவது இன்னும் தெளிவா சொல்லணும்னா நம்பிள்ளை ஈட்டுல காட்டுறார், நான் உன் அந்த புறத்தை சேர்ந்தவன், அதனால அன்பு வச்சுட்டேன். அதாவது ஒரு ராஜாவுக்கு அந்த புற மனைவி இருக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த புற மனைவிக்கு கைங்கரியம் பண்றதுக்குன்னு பல பேர் இருப்பா. அவள்கிட்டையும் ராஜா ஒரு விசேஷ அன்பு காட்டுவாராம், ஏன்னா இவாள்லாம் மகாராணியை நல்லா பாத்துக்கிறான்னு. அது போல உன் அந்த புறத்தை சேர்ந்த மகாலட்சுமிக்கு அடியன் தொண்டனாக ஆனதாலே, இது வந்து பெரிய தத்துவம் இருக்கு. இது ஏதோ அந்த புறம் எம்ஆர்எஃப்னு நினைக்காதீங்க. பிராட்டியின் பரிந்துரை இருந்தால்தான், பிராட்டியின் அன்புக்கு நாம பாத்திரமானாதான் பெருமாளுடைய அனுகிரகம்ங்கிறது கிடைக்கும். இந்த வாக்கியத்தை பராசர பட்டர் எப்போதும் சேவிச்சுட்டே இருப்பாராம். பராசர பட்டர் வைகுண்டம் போறதுக்கு முன்னாடி சிஷ்யால கூப்பிட்டு இந்த பாசுரத்தை சேவிக்க சொன்னாராம். பெருமாள் நம் மீது அன்பு வைத்திருப்பதற்கெல்லாம் ஒரே காரணம் தான், கோலமலர் பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ. கோலமலர் பாவைங்கிற மகாலட்சுமிகிட்ட பெருமாள் அன்பு வச்சிருக்கார். அந்த போனா போறதுன்னு அந்த தாயாருடைய அடியார்களா நாம் இருப்பதால் தான் நம்ம அத்தனை பேரையும் பெருமாள் ஏற்றுக்கொள்கிறார். இதுதான் துவயம்ங்கிற மந்திரத்தின் அர்த்தம். துவயம்ங்கிற மந்திரம் தினந்தோறும் ஒவ்வொரு திருமாலடியாரும் பல முறை மனசுக்குள்ள சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டிய மந்திரம். அது என்ன சொல்றதுன்னா, பிராட்டியோடு கூடிய பெருமாள் திருவடிகளே தஞ்சம், பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கே எல்லா கைங்கரியங்களும் செய்ய கடவேன். இதுதான் துவயத்தினுடைய அர்த்தம். அப்ப அந்த பிராட்டிக்காகத்தான் பெருமாள் நம்மளை ஏத்துக்கிறார். அதை சொல்வதுதான் இந்த வாக்கியம். அப்போ உனக்கு லக்ஷ்மியை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால லக்ஷ்மியின் அடியவனான என் மீதும் அன்பு வைத்திருக்கிறாய். கோலமலர் பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ. ஆனா ஒண்ணுப்பா, அந்த லக்ஷ்மியையும் பூமியையும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக எவ்வளவு சிரமப்பட்டாயோ அதை விட என்னை மீட்கத்தான் நீ அதிக சிரமம் எடுத்திருக்கிறாய். அதான் பாட்டுல ரெண்டு மற்றும் மூன்றாவது அடிகளிலே பூமி தேவியை எப்படி பிரளய கடல்லேந்து மீட்டார் பெருமாள் என்பதை நம்மாழ்வார் பாடுகிறார். நீலவரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்ததொப்ப கோலவராகம் ஒன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய். நீ வராக அவதாரம் எடுத்தாயே, அந்த அவதாரம் எப்படி இருந்ததுன்னா, நீல வரை, வரைனா மலைன்னு அர்த்தம். நீல வரை ஒரு நீல நிற மலையானது இரண்டு பிறை, பிறைனா பிறை சந்திரன், கிரசன்ட் மூன்னு அர்த்தம். இரண்டு பிறை கவ்வி, ரெண்டு பிறை சந்திரன்களை கவ்வி கொண்டு ஒரு பெரிய நீலமலை, அந்த நீலமலை உச்சியில இந்த பக்கம் ஒரு பிறை சந்திரன், இந்த பக்கம் ஒரு பிறை சந்திரன் இருந்து நிமிர்ந்தது ஒப்ப. நிமிர்ந்ததுன்னா மேலே உயர்வதுன்னு அர்த்தம். அப்படியே மேல போயிட்டே இருந்தா எப்படி இருக்கும், அது போலதான் வராக அவதாரம் இருந்ததாம். அந்த நீலமலை இருக்கு பாருங்க, அதுதான் நீல நிறத்தில் மலை போல் வந்த வராக பெருமாள்.
இரண்டு பிறை கவ்வி, இந்த பக்கம் ஒரு பிறைச்சந்திரன், இந்த பக்கம் ஒரு பிறைச்சந்திரன், அதுதான் வராக பெருமாளுடைய ரெண்டு கோரை பல்லாம். அந்த கோரை பல்லுல தானே பூமியை மீட்கிறார். அப்போ ஒரு நீலமலை போல் வராகனும் ரெண்டு பிறை சந்திரனை போல கோரை பல்லும் நிமிர்ந்தது ஒப்ப, அந்த மலை மேலே எழுவது போல பிரளயக்கடல்லேருந்து பூமியை மீட்டு கொண்டு மேலே எழுந்தாய். ஒருத்தர் சொன்னார், சார் இந்த பாட்டுல ஒரு பிழை இருக்கு, பெருமாளுக்கு நீலமலையை உதாரணமா சொல்லிட்டார், கோரை பல்லுக்கு பிறை சந்திரனை உதாரணமா சொல்லிட்டார், பூமிக்கு எந்த உதாரணமே கொடுக்கலையே. அவர் பூமியை மீட்டுன்னு வந்தார் இல்லையா, பூமிக்கு ஒரு பந்து போல கனி போல ஏதோ ஒண்ணு சொல்லணுமா இல்லையா? ஏன் ஒண்ணும் சொல்லலைன்னா இதை நம்பிள்ளை ரசிச்சு ஈட்டுல வியாக்கியானம் பண்றார். அந்த கோரை பல்லுல ஒரு சின்ன மறு அளவுக்கு தான் பூமியே இருந்தாலும் இவர் அவ்வளவு பெரிய வடிவத்தோடு பூமியை மீட்டு இருக்கிறார். அதனால அந்த கோரை பல்லில் ஒரு மறு போல தனித்து அடையாளம் காண முடியாத அளவுக்கு சின்ன வடிவில தான் பூமி இருந்தாலும். பூமி பெருசுதான், ஆனா வராகன் வடிவோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அவ்வளவு சின்னதா இருந்துதான். அதனால ஒரு பிறை சந்திரன் பாக்குறோம்னா சந்திரன்ல அந்த மறு களங்கம் இருக்கும் இல்லையா, அதை தனியாவா சொல்லுவோம், அது சந்திரனை சேர்ந்ததுன்னு விட்டுடுவோம். அது போல பூமியை பார்க்கும்போது இரண்டு பிறை சந்திரனை போல கோரைப்பல் இருக்கே, அதிலேயே உள்ள அந்த களங்கம் மறு போலத்தான் பூமி இருக்கு. அது சந்திரனோட சேர்ந்தது, இது பல்லோட சேர்ந்தது, தனி உதாரணமே வேண்டாம்னு நம்மாழ்வார் வைத்து விட்டார். அது மட்டும் இல்ல, விஷ்ணு புராணத்துல உள்ள ஸ்லோகம் அதை அப்படியே தமிழாக்கம் பண்ணியிருக்கார் நம்மாழ்வார். விஷ்ணு புராணத்துல பராசர முனிவர் சமுத்திதோ நீல இவாச்சலோ மகான், ஒரு நீல மலையானது மேலே எழுவது போல் வராக பெருமாள் தோன்றினார்ங்கிறார். அப்படியே தமிழாக்கம், நீலவரை பெருமாள் ஒரு நீலமலை, இரண்டு பிறை கவி, ரெண்டு பிறை சந்திரன் போல ரெண்டு கோரை பற்கள், அதிலேயே ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மறு போல பூமி நிமிர்ந்தது ஒப்ப, அப்படியே மேலே வருவது, ஒப்பன்னா அது போலன்னு அர்த்தம், நிமிர்ந்தது ஒப்ப மேலே வருவது போல கோல வராகம் ஒன்றாய், நீயும் ஒரு கோல வராகமாக, வராகம்னா பன்றின்னு அர்த்தம். கோல வராகம்னா என்ன? பொதுவா கோலன்னா அழகுன்னு அர்த்தம். ஆனா இங்க நம்பிள்ளை வியாக்கியானம் பண்றார், கோலம்னா காதல் கோலம்னுட்டார். என்ன காதல் கோலம்னு தனியா இருக்கான்னா? ஆமா இருக்கு. தன்னுடைய காதலிக்கு எப்படி பிடிக்குமோ அந்த வடிவத்துல காதலன் வந்தா அதுக்கு காதல் கோலம்னு பேராம். இப்ப இவருக்கு காதலி யாரு? பூமி தேவி. அந்த பூமி தேவி பிரளய கடல்ல மூழ்கி பாசி படிந்து கிடந்தாளாம். பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்குன்னு தான் ஆண்டாளும் பாடியிருக்கா. அப்ப அவள் பாசியோடு இருக்கான்னா நானும் அதற்கேற்ற கோலத்துல வரணும். நான் அலங்காரம் பண்ணிட்டு போயிட்டு அவ பாசியோட இருந்தா நல்லா இருக்காது. பெருமாள் என்ன பண்ணாராம், சேற்றில் விளையாடும் பன்றியாக சேறு பூசிட்டு இவர் போயிட்டாராம். அதுதான் இங்கே கோலம். அப்ப இதுதான் காதல் கோலம். அவ அப்படி இருக்கான்னா நானும் அதே கோலத்தோடு போய் மீட்டாதான் பூமி தேவிக்கு, பூமி தேவி மீது எனக்குள்ள பாசம் அவளுக்கும் தெரியும், மற்றவாளுக்கும் தெரியும். அதனால கோல வராகம் சேறு பூசிய பன்றியாக ஒன்றாய். ஒன்றாய் அப்படின்னா ரெண்டு அர்த்தம் காட்டுறார் நம்பிள்ளை. ஒன்று என்னன்னா ஒப்பற்ற ஒருவனாக போனார், ஒப்பற்ற பன்றி, அப்படிப்பட்ட ஒரு வராகனை பார்க்க முடியாது.
இன்னொரு அர்த்தம், ஒன்றாய்னா இவர் பன்றிகளோடைய ஒன்றி போயிட்டாராம். பன்றிகளுக்கே நம்ம கோஷ்டியில ஒருத்தரோன்னு தோணித்தான், அந்த அளவுக்கு ஒன்றி போய் வந்து அவதாரம் பண்ணாராம். கோலவராகம் ஒன்றாய் நிலம் நிலமகளாகிய பூமி தேவியை கோட்டிடை கொண்ட எந்தாய். கோடு அப்படின்னா அந்த கோரைப்பல்லுன்னு அர்த்தம். கோட்டிடை அந்த கோரைப்பல் கனைன் டீத் இருக்கே, இடை அந்த ரெண்டு கோரைப்பல்லுக்கு நடுவுல, முன்பே பார்த்தோம் அல்லவா, ரெண்டு பிறை சந்திரனை போல ரெண்டு கோரைப்பல்லுன்னு, கோட்டிடை அந்த ரெண்டு கோரைப்பல்லுக்கு நடுவுல இது என்ன பண்ணுமா, அந்த பன்றி எல்லாம் பூமி கடியிலேருந்து கோரைக்கிழங்கு அப்படி கொத்தி கொத்தி எடுக்கும். அது போல கோட்டிடை கொண்ட நீ ரெண்டு அந்த கோரைப்பல்லுக்கு நடுவிலே கொண்டு மீட்டெடுத்த எந்தாய்னார். எந்தாய்னா என் தந்தையேன்னு அர்த்தம். இந்த இடத்துல தந்தைனா பேருதவி செய்தவர். என் தந்தை எந்தாய் அப்படின்னா எனக்கு பேருதவி செய்தவனேன்னு அர்த்தம். அப்படி என்ன உதவி செய்தார்னா, அந்த பிரளய கடல்ல இருந்து பூமி தேவியை காக்க எவ்வளவு எஃபர்ட் எடுத்தாரோ, நம்மாழ்வார பிறவி கடல்ல இருந்து அவ்வாறே கோட்டிடை கொண்டு மீட்பதற்காக வந்த எந்தாய், அதுக்காகத்தான் இப்ப கருட வாகனத்தில் வந்து இருக்கிறாய், எனக்கு பேருதவி செய்யக்கூடிய பகவானே. அப்போ பூமியை மீட்க நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாயோ அதை விட கஷ்டப்பட்டு பிறவி பெருங்கடலில் இருந்து என்னை மீட்பதற்காக வந்த எந்தாய். இன்னொரு புறம் ஸ்ரீதேவி தாயார் மகாலட்சுமி, அவளை கல்யாணம் பண்ணிக்க என்ன பண்ணன்னா, அவளும் ஒரு கடலுக்குள்ளதான் இருந்தா, பார்க்கடலுக்குள்ள நீலக்கடல் கடைந்தாய். தேவர்களுக்கு அமுதம் கொடுக்கிறேங்கிற சாக்குல நீலக்கடலாகிய திருப்பார்கடலை கடைந்து மகாலட்சுமியை பெற்றவனே. கடைந்தாய் அப்படின்னா கடைந்தவனேன்னு அர்த்தம். அப்படி பார்க்கடலை கடைந்து அதுக்கப்புறம் அதுலேருந்து மகாலட்சுமி தோன்ற அவளை திருமார்பில் கொண்டவனே. வெயிட் வெயிட், வெள்ளைக்கடல் கடைந்தாய்ன்னு தானே பாடணும், நீலக்கடல்னு பாடியிருக்காரு. பார்க்கடல் வெளுப்பா இருக்குமா நீளமா இருக்குமான்னா நம்பிள்ளை வீட்டுல வியாக்கியானம் பண்றார், அது வெள்ளையாதான் இருந்தது. நீலக்கலர் பெருமாள் போய் கடைஞ்சார் இல்லையா, ஏற்கனவே நீல மலையோடு தான் பெருமாளை ஒப்பிட்டார். இவர் நீலமலை, நீலமலை போன்ற பெருமாள் போய் கடைந்தார். இவர் திருமேனியின் பிரதிபலிப்பு ரிஃப்ளெக்ஷன் பட்டு பார்க்கடலே நீளமா தெரிகிறது. ஆழ்வார் ஞான கண்ணில் நேரே அனுபவித்து பாடுகிறார், நீலக்கடல் கடைந்தாய். அப்படி உன் திருமேனி வண்ணத்தாலே நீளமான பார்க்கடலை கடைந்து மகாலட்சுமியை திருக்கல்யாணம் பண்ணி கொண்டாயே, அப்படி திருமணம் செய்து கொண்டவனே. ஆனா லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பார்க்கடலை கடைய எவ்வளவு கஷ்டப்பட்டாயோ அதை விட அதிகமா என் பாபக்கடலை எல்லாம் கடைந்தெடுத்து போக்கி என்னை மீட்பதற்காக நீ துன்பப்படுகிறாயே. நான் ஒரு இடத்துல உபன்யாசம் பண்ணேன், அடியன் யோசிப்பேன், ஆனா இந்த டவுட்ஸ் எல்லாம் எப்படித்தான் யோசிச்சு கேட்கிறாளோன்னு. ஒருத்தர் உண்மையா கேட்டார், பெருமாளை பார்க்கடல்ல கடைஞ்சார், தேவர்களும் அசுரர்களும் தானே கடைஞ்சார்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். இப்ப அவருக்கு நாம பாகவதம்லாம் இனிமே சொல்லணும், அப்படி இல்லை. தேவர்கள் அசுரர்கள் ஆரம்பத்துல கடைஞ்சா, ஆனா அவர்களுக்கு அந்த முழு சக்தி இல்லை, அவர்களால கடைய முடியல. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் நகர சொல்லிட்டு பெருமாள் தான் நேரே தன் திருக்கரங்களால் திருப்பார்கடலை கடைந்தார். இது ஸ்பட்டமா நம்ம புராணங்கள்ல இதிகாசங்கள்ல இருக்கிற விஷயம்தான். அப்போ பார்க்கடலை கடைந்து லக்ஷ்மியை பெற்றாய், என் பாபக்கடலை இன்னும் நீ கடைஞ்சு என்னை ரட்சிப்பதற்காக வந்து காத்திருக்கிறாய். அப்ப நீ போட்ட எஃபோர்ட் இவ்வளவு இருக்கும் போது உன்னை பெற்று இனி போக்குவனோ? நம்மாழ்வார் பெருமாள்கிட்ட கேள்வி கேட்கிறார், உன்னை பெற்று கண்ணெதிரே காணப்பெற்று மானசீகமாக வைகுண்டத்துக்கே செல்லும் பாக்கியத்தை பெற்று எல்லாத்தையும் பெற்ற பின் இனி இது எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் போக்குவனோ, உன்னை மட்டும் போக விட்டுடுவேனாங்கிறார். ஏன்னா என்னுடைய வாழ்க்கை வீணான போனா கூட பரவாயில்ல, நீ எடுத்த எஃபர்ட்ஸ் எதுவும் வீண் போகக்கூடாது, உன் முயற்சிகள் வீண் போக நான் விட மாட்டேன், அதனால உன்னை போக விட மாட்டேன், என்னை நீ காத்தே தீர வேண்டும்னு பகவானிடம் கதறுகிறார் நம்மாழ்வார். உன்னை பெற்று இனி போக்குவனோ, இவ்வளவு தூரம் உன்னை அருகிலே பெற்ற பின் இனி நான் போக விட மாட்டேன் என்கிறார் நம்மாழ்வார். அதுதான் பாசுரத்தின் கருத்து. கோலமலர் பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ, நீலவரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்தது ஒப்ப கோலவராகம் ஒன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய் நீலக்கடல் கடைந்தாய் உன்னை பெற்றினி போக்குவனோ. மகாலட்சுமி தாயாரிடம் அன்பு கொண்டதாலே அடியேன் மீதும் அன்பு செலுத்துபவனே, ஒரு நீலமலை ரெண்டு பிறை சந்திரனை கவிண்டு மேலே எழுவது போல வராக அவதாரம் பண்ணி பூமியை மீட்டவனே, நீலக்கடலாகிய திருப்பாற்கடலை கடைந்து லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணிட்டவனே, உன்னை பெற்ற பின் இனி நான் போக விட மாட்டேன். அவளை மணப்பதற்கு நீ பட்ட சிரமத்தை விட அடியேனை பெறுவதற்காக அதிகமான கஷ்டப்பட்டிருக்க, உன் முயற்சி வீணாக நான் விடமாட்டேன் என்கிறார் நம்மாழ்வார். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். சௌந்தர்யோஜ்வல பங்கஜோதித வது ஸ்நேகாதிக ஸ்நேகமே பார்ஸ்வஸ்தேந்து கலாத்வயோத்திதமஹா நீலாச்சல ஸ்ரீஜுஷா சுவாமின் ஏகல சத்வராக வபுஷா தம்ஷ்ட்ரா கிரகீதக்ஷம துவாம் லப்த்வாபி கதம் தியஜானி மதிதா நீலார்ண வேதப் பரம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். O my beloved Lord, who is the beloved one of Lakshmi, as a blue mountain carrying two crescents and rising up, you came as the handsome Varaha and had the earth on your canine teeth. O the one that churned the bluish ocean, ocean, will I leave, leave you even after getting you என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் என்ன பண்ணாலும் விடமாட்டேன்னு ஆழ்வார் மேற்கொண்டு வளைத்து பிடிக்கப் போகிறார். அடுத்த பகுதியில் காண்போம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
கோலமலர் பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ, நீலவரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்ததொப்ப கோலமலர் பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ, நீலவரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்ததொப்ப கோலவராகமொன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய் நீலக்கடல் கடைந்தாய் உன்னை பெற்றி நீ போக்குவனோ? நீலக்கடல் கடைந்தாய் உன்னை பெற்றி நீ போக்குவனோ?